இப்போ வந்து தேனியோட உயிர் சுழற்சியை பற்றி பார்ப்போம். உயிர் சுழற்சி பார்த்திங்கன்னா மித்த பூச்சிகள் மாதிரியே, பட்டாம்பூச்சி மாதிரியோ இல்லை வெட்டுக்கிளி இந்த மாதிரி பல உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அப்போ பூச்சிகள் இருக்குல்ல, அந்த பூச்சிகள் மாதிரி தேனீகளுக்கும் அதே லைஃப் சைக்கிள் தான். தேனி வந்து முட்டை வைக்குது, முட்டையிலேருந்து புழு வருது, புழுவுலேருந்து புழு கொஞ்சம் பெருசாகுது, புழுவுக்கு அப்புறம் கூட்டு புழு ஆகுது, அது வந்து பியூப்பான்னு சொல்லுவோம், அந்த புழுவெல்லாம் லார்வான்னு சொல்லுவோம். கூட்டு புழுவுக்கு அப்புறம் அப்படியே பூச்சியாக கன்வெர்ட் ஆகுது. இதுதான் பேசிக்காக ஒரு உயிர் சுழற்சின்னு சொல்லுவோம். இது வந்து எல்லா தேனீக்களுக்கும் ஒரே மாதிரி தான், ஆனால் இடம் மட்டும் வேறு. இப்போது குடும்பமாக வாழக்கூடிய தேனீக்களுக்கு வந்து அடையில முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். அடை தான் அது வந்து அதுக்கு வாழ்வாதாரமே, அங்கே தான் அது வீடு. ஆனால் இதே வந்து சில தேனீக்கள் பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே வாழ்கிற தேனீலாம் இருக்குது, மண்ணுக்குள்ளே ஓட்டை போட்டு அதுக்குள்ளே முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிட்டு இருக்கோம். சில தேனீக்கள் பார்த்திங்கன்னா மர பொந்துக்குள்ளே கூடு வைக்கட்டும். சில தேனீக்கள் வந்து ஏதாவது ஓட்டை இருந்ததுன்னா போதும், சின்ன ஓட்டை ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு ஓட்டை இருந்ததுன்னா அந்த ஓட்டைக்குள்ளே போய் முட்டை வச்சு அதில் கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்கும். ஸோ இது மாதிரி இது வந்து பொதுவாக எல்லா உயிரினங்களும் ஒவ்வொரு மாதிரி அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி, தேனியும் அதே மாதிரி தன்மைக்கு ஏற்ற மாதிரி வகை வகையாக இருக்கும். இதில் வந்து இயற்கையாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி முட்டையிலேருந்து புழுவு, புழுவுலேருந்து கூட்டுப்புழு, கூட்டுப்புழுலேருந்து தேனி, பூச்சி இப்படி ஆயிரும்.
இயற்கை விவசாயத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற நம்பருக்கு நம்மாழ்வார் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.